10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
லெபனான் பகுதியில் இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சார்ந்த பயங்கரவாதிகள் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதல்களை நடத்தி வந்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இதனையடுத்து ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கியமான தலைவர்களில் ஒருவரான ஹாசிம் சபீதீன் ஹிஸ்புல்லா அமைப்பின் அடுத்த தலைவராக பொறுப்பேற்க உள்ளதாக தகவல் வெளியானது. ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் சக்தி வாய்ந்த ஹூரா சபையில் உறுப்பினராக இருந்து வருபவர் ஹாசிம் சபீதீன். மேலும் ஹிஸ்புல்லா அமைப்பின் இராணுவ தலைவராகவும் இருந்து வருகிறார். இந்நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பின் நஸ்ரல்லா உட்பட 7 முக்கியமான தலைவர்கள் இதுவரை கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலில் அடுத்த தலைவராக பொறுப்பேற்க இருக்கும் ஹாசிம் சஃபீதீன் வெள்ளிக்கிழமையில் இருந்து தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நிலத்தடி பதுங்கு குழியில் சஃபீதீன் மற்றும் போராளி குழுவின் மற்ற உயர்மட்ட உறுப்பினர்கள் ஒன்றாக கூடியிருந்த நிலையில் இஸ்ரேல் விமான தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருந்து சஃபீதீன் மற்றும் போராளி குழுவின் மற்ற உயர்மட்ட உறுப்பினர்கள் தப்பித்திருக்க வாய்ப்பே இல்லை என்று லெபனான் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஹாசிம் சஃபீதீன் உடனிருந்த இஸ்மாயில் கானி எனும் ஈரான் ஆதரவு படையின் தளபதி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலின் சேனல் 12 தெரிவித்தது. ஆனால் ஹாசிம் சஃபீதின் மரணம் குறித்து ஹிஸ்புல்லா அமைப்பு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை.